ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ. அருள்நாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. திரிபுர சுந்தரி திவ்ய மனோகரி அம்மா வாராயோ.
நம்ம சேலத்து மகமா யூடியூப்ல பார்த்துட்டு அமாவாசை என்று நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அம்மா அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. அம்மனுக்கு வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. தேங்காய் பழ பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. 8 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி அம்மா உங்களுக்கு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை அம்மா அள்ளி கொடுத்திருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு நித்த நித்தம் சாட்சியாக நின்ன வண்ணமா தான் இருக்காங்க. குழந்தை வர துலாபாரம் போடுவதும், நம்ம ஆலயத்துல கும்பப்படையில் சாப்பிட்டு கருத்தங்கிய தம்பதிகள் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிறதும், ஆயிரக்கணக்கான தம்பதிகள் சாட்சியா நின்ன வீடியோ அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ, கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
சேலம் சமயபுரம் மாரியம்மன் சக்தி பீட ஆலயத்தின் தனிச்சிறப்பு என்னன்னா, அம்மாவோட எதிரில் இருக்கின்ற சூலத்துல மஞ்ச வஸ்திரத்துல 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு உங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கையில வச்சு வேண்டி உங்க பாரத்தையும் மனக்குறையும் சூலத்துல இறக்கிட்டா நித்த நித்த உங்க கோரிக்கை அம்மா காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்குண்டான வழியும் தீர்வையும் அம்மா கொடுப்பாங்க. அதே போல அமாவாசை தோறும் அம்மனுக்கு கும்பப்படையல் பிரசாதம் படைப்போம். அந்த கும்பப்படையல் பிரசாதத்தை எத்தனை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளாக இருந்தாலும் அமாவாசை என்று அம்மாவோட ஆலயத்தை தேடி வந்து கைப்பிடி பிரசாதம் வாங்கி சாப்பிடணும். 3 அமாவாசை தொடர்ந்து வந்து வாங்கி சாப்பிடணும். அந்த 3 மாதத்துக்குள்ளதாக மனமிறங்கி ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு அம்மா குழந்தை பேர் கொடுத்திருக்காங்க. அதே போல பௌர்ணமி தோறும் அம்மனுக்கு பச்சை பயிர் மடிகட்டி வளைகாப்பு வைபவம் காலை 9 மணிக்கு மாதா மாதம் பௌர்ணமி அன்று பச்சை பயிர் மடிகட்டி வளைகாப்பு வைபவம் நடக்கும். அந்த வளைகாப்பு வைபவத்துல உற்சவர் அம்பாளுக்கு மடிகட்டுவோம், வளையல் அலங்காரம் செய்வோம். நாம வருகின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேருமே உற்சவர் அம்பாளுக்கு சந்தனங்குங்குமம் பொட்டு வச்சு நம்ம வேண்டுதல் கடனை செலுத்தலாம். நம்ம சேலம் சமயபுர மாரியம்மன் சக்தி பீட ஆலயத்துல வருகின்ற ஆவணி 30 ஞாயிற்றுக்கிழமை காலை 10லிருந்து 11 மணிக்குள்ளதாக சேலம் சமயபுரம் மாரியம்மனுக்கு ஆண்டு விழாவும் சூலி மாகாளியம்மனுக்கு மகா கும்பாபிஷேக விழாவும் நடைபெற இருக்கிறது. அத்தனை பக்த கோடி பெருமக்களும் வந்து கலந்து கொண்டு இந்த சேலத்து மகமாயி திருவருளையும் இந்த சேலத்து மகமாயி ஆலயத்துல குடிகொண்டிருக்கின்ற சூலி மாகாளியம்மன், சூலியம்மன் என்று சொல்லக்கூடிய மகா சக்தி வாய்ந்த அம்மன், நம்ம தமிழர்கள் வழிபட்ட அம்மன்கள், அதுவும் மறந்த அம்மன்கள். நீலியம்மன் வழிபாடு இருக்கு, காளியம்மன், மாரியம்மன், கொற்றவை, தவ்வை, சூலி என்ற தமிழ் முறைகள் வழிபாடு செய்த நம் அன்னைய மீண்டும் இந்த கலியுகத்துல உயிர்த்தெழ செய்து சூலியம்மனாக 6 அடி ரூபம் கொண்டு 10 கரங்களோடு காளியின் அம்சமும் துர்க்கையின் அம்சமும் நிறைந்த சக்தியாக இந்த சேலத்து மகமாய் ஆலயத்துல சூலி என்று பெயர் கொண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று உயிர்த்தெழ இருக்காங்க. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் கலந்துக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.